ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. நிறைய பேருக்கு சொத்து பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கோம், ஆனால் எங்கள் பக்கம் தீர்ப்பு எப்போ வரும்னு தெரியலை, ரொம்ப ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்பி கேட்டிருப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சொத்து வழக்கு ஜவ்வாக இழுத்ததால் நிலக்கிழார் ஒருவர் வாராகி தாயை தரிசிக்க காஞ்சிபுரம் வந்தார். வாராகி தாயின் ஆசி பெற்ற பின் தன் பக்கம் இருந்த நியாயம் இருப்பதை சொல்லி ரொம்ப சாமிக்கிட்ட வருந்தி வேண்டிக்கிட்டு இருந்தார். அப்போ அங்கே ஒருத்தவங்க வந்து, உங்கள் ஊர் கோவிலில் தேர் இழுத்ததுண்டா அப்படின்னு அங்கே இருக்க ஒரு பூசாரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பூசாரிக்கிட்ட அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, இல்லையே சாமி என்றார். அசைந்தாடி வரும் தேரை ரசிக்கிறீர்களே தவிர வடத்தை யாரும் இழுப்பதில்லை. தேரை இழுப்பதால் என்ன நன்மை என்பதை அந்த ஐயர் வந்து சொல்லியிருந்திருக்காரு. இனியாவது தேர் வடத்தை இழுங்கள், கட்டாயம் அன்னதானம் செய்யுங்கள். அதாவது தேர் வந்து சுற்றி வரப்ப உங்களால் முடிஞ்சது தண்ணீர் பந்தலோ அப்படி மோரோ இல்லை சாப்பாடோ உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்தை செய்யுங்கள். பின்னர் வழக்கு தொடர்பான வேலையில் ஈடுபடுங்கள். அன்னதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட கேஸில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஐயர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே அந்த நிலக்கிழாரும் இந்த ஐயர் சொன்ன மாதிரியே அவங்க ஊர் பக்கம் ஒரு நடந்த திருவிழாவில் தேர் இழுத்துருந்துருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே அன்னதானமும் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திரும்பி அவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க வாராகியை தரிசனம் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்க. அப்போ வந்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தாராம். அப்போ அந்த பூசாரிக்கிட்ட வந்து சொன்னாராம், பூசாரி, நீங்கள் சொன்ன மாதிரியே நானும் தேர் வந்து இழுத்தேன், அன்னதானமும் பண்ணேன். இப்போ என்னோடய சொத்து என் பக்கம் தீர்ப்பாகி வந்துருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு அந்த பூசாரி சொல்லியிருக்காரு, தேர் என்பது நடமாடும் கோவில். கோவிலுக்கு செல்ல முடியாத முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் கோயிலுக்கு போக முடியாது. அப்போ இவங்கெல்லாம் சாமி வந்து திருவிழாவின் வீட்டின் வாசலில் இருந்தபடியே கடவுளை தரிசிக்கலாம் என்பதற்காகத்தான் சாமி வந்து கோயிலிருந்து வெளியில் வருது. அப்போது தெய்வீக சக்தி ஊரெங்கும் வெளிப்படும். இந்த மாதிரி சாமி வெளியில் சுற்றி வரப்ப அதோட சக்தி வந்து ஊரெங்கும் வெளிப்படும். தேர் வலம் வரும் நேரத்தில் தீய சக்திகள் ஓடிவரும்.
தேர் வடத்தை இழுப்பதற்கும் அன்னதானம் தண்ணீர் பந்தல் வைப்பதற்கும் முற்பிறவியில் புண்ணியம் செய்து இருக்க வேண்டும். கர்மவினை துரத்தியதால் தான் வழக்கு ஜவ்வாக இழுத்ததோடு சொத்து கை நழுவி போக இருந்தது. தேர் இழுத்ததால் அன்னதானம் செய்த புண்ணியத்தாலும் சொத்து உங்களுக்கே மீண்டும் கிடைச்சிருக்கு. அதனால் இனிமேல் எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் நான் இதை பண்ணுறேன், அன்னதானம் பண்ணுறேன், தேர் இழுக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அதை செய்யுங்க. கண்டிப்பாக வாராகியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த நிலக்கிழாருக்கு வாராகியே நம்மக்கிட்ட வந்து சொன்னதா நினச்சிக்கிட்டு அந்த நிலக்கிழார் இப்போ வரைக்கும் தேரும் இழுக்கிறாரு, அங்கே அன்னதானமும் செய்கிறாரு. இதே மாதிரி உங்களோட ஏரியாவில் ஏதாச்சும் ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, தேர் இழுத்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் தேர் இழுங்க. அப்படி இல்லை ரொம்ப அதிகமாக கூட்டமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, தேர் இழுக்கலனாலும் பரவாயில்ல, அன்னதானம் உங்களால் முடிஞ்சது தண்ணீர் அன்னதானம் கூட பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு ஒரு கதையில் சந்திப்போம். நன்றி. ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.